Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட பட்டாபி சார் இணைஞ்சிருக்காங்க. சார், ரீடைன் பிளேயர்ஸ், ரிலீஸ் பிளேயர்ஸோட லிஸ்ட்லாம் பார்த்தீங்களா? சிஎஸ்கே வந்து இந்த தடவை கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான பிளேயர்ஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா
அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தோம்னா இப்போ பத்திரானாவையுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆஹ் எப்படி சார் இருக்கு உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிட்டைனிங் டீம் வந்துட்டு இந்த ஸ்குவாட் எப்படி இருக்கு சார்?
கரெக்ட். இது வந்து நெருப்பு மாதிரி பரவிந்தது. ரவீந்திர ஜடேஜா சாம்சன் பத்தி ரொம்ப நாளா பேசினே இருந்தாங்க. அந்த மாதிரி நியூஸை வந்து நீங்க you cannot hold it under ரேப்ஸ்ன்ற மாதிரி இருந்தது. எங்கேருந்தோ ஒரு லீக் இருந்திருக்கு. அதுவும் முக்கியமான விஷயம்னா ஜடேஜா வந்து is a captain also. Twenty டூல லீட் பண்ணியிருக்காரு. டுவெண்ட்டி த்ரீ ஏதோ ஒரு சீசன்ல நம்ம குஜராத்ல போயிட்டு அடிச்சு அந்த வின்னிங் ஷாட் ரெண்டு பால் பத்து ரன் வின்னுன்ற போது சிக்ஸ் அடிச்சுட்டு ஒரு ஃபோர் அடிச்சு மோஹித் சர்மா வச்சு கிழிப்பாரு.
ஆமா,
என்ன ஒரு டைட்டில் ட்ரையம்ஃப் அதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜடேஜா வந்து ரீடைன் பண்ணாங்க. போன வருஷம் மெகா இதுல வந்து ரீடைன் பண்ணாங்க. பதினாலு பதினெட்டு கோடிக்கு ரீடைன் பண்ணாங்க. பிரீமியர் பிளேயரா ரீடைன் பண்ணாங்க. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா ஹியூஜ் தான். ஏன்னா அவர் மேல நிறைய டைம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. தோனி பார்த்து வளர்ந்த பையன், டுவெல்ல இருந்து இருக்காரு, மூணு ட்ரையம்ஃப்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா ஹியூஜ் தான். பட் ஆனா is also getting by. முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு, முப்பத்தேழு வயசு ஆக போகுது. Okay, champion allrounder, talisman allrounder, நல்ல fielder, gun fielder, bowler, finisher, பெருசா பிளாஷ் கிஷ் ஸ்டைல் இல்லைன்னாலும் வெரி எஃபெக்டிவ். சென்னை கொஞ்சம் டேர்ன் எடுத்ததுன்னா டெக் வந்து பிச்சு வந்து கொளுத்துற வெயில்ல அப்ரேசிவா இருந்ததுன்னா யூஸ்ஃபுல்லா இருப்பார். எல்லாம் ஃபைன். பட் ஆனா அவர் சாம்பியன் பிளேயர் தவிர கேப்டனா அவரால் சோபிக்க முடியல. நமக்கு கேப்டனும் தேவை. டாப் ஆஃப் the ஆர்டர்ல நமக்கு அந்த அளவுக்கு ஆர்சனலும் இல்லை. ஏன்னா மற்ற டீம்லாம் பாத்தீங்கன்னா பிரியான்ஷ் ஆர்யா ஆடுறது ஸ்டைலு, அபிஷேக் ஆடுற ஸ்டைலு, டிராவிஸ் ஹெட் ஆடுற ஸ்டைல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளது வந்து ஒரு ஏலியன் கேம், பழைய காலத்து கேம் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அப்கோர்ஸ் தேவால் பிரேவிஸ் வந்தாரு, ஆயுஷ் மாத்ரே வந்தாரு, ரெண்டு மூணு பிளேயர், உர்வில் பட்டேல் எல்லாம்.
உர்வில் பட்டேல்.
ஆமா, உர்வில் எல்லாம் டைனமிக்கா மாறிச்சு towards end. By the time it was too little too late ஆயிடுச்சு. So they want to stick to the guns. Samson அந்த மாதிரி ஒரு பிளேயர் டெஃபினட்டா டாப் ஆஃப் ஆர்டர். நான் சொன்ன மாதிரி கீப்பர் வேற போதாத்துக்கு நல்ல view, three sixty degree view இருக்கு. அவர் கேப்டனா க்ரூம் பண்ணி ராஜஸ்தான் நாலஞ்சு வருஷம் ஆடி வின் பண்ணல தவிர நல்ல மெட்டீரியல் அவரு. நல்ல நம்ம ஊர் பையன், தமிழ் நல்லா பேசுறாரு. எல்லா கான்டெக்ட்லயும் நல்ல அக்ரஸிவ் பேட்ஸ்மேன், கேப்டன், கீப்பர். தோனிக்கு வயசாகுது, முட்டி கைண்டுன்னு இருக்குது. அவர் நாற்பத்தி நாலு வயசுல எவ்வளவு நேரம் ஆட போறாரு? மேபி லாஸ்ட் இயரா கூட இருக்கலாம் தோனிக்கு. டெஃபினட்டா நான் நினைக்கிறேன் இந்த context of the bigger picture எமோஷனை உதறி விட்டு கோல்டா அப்ஜெக்டிவா எடுத்திருக்காங்க. And Jadeja also I think he might have probably wanted to captain or something. அது வேலைக்கு ஆகலன்னொடனே ப்ராபப்ளி ஒரு மாதிரி கான்வர்சேஷன் மைட் have begun நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ரிலீஸ்டு பிளேயர்ஸ் லிஸ்ட்ல பார்த்தோம்னா வன்ஷ் பேடி, அண்ட் then வந்துட்டு ஷைக் ரஷீத், அப்புறம் ஆண்டே சித்தார்த், இவங்க எல்லாருமே வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருந்தாங்க. சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே சித்தார்த் வந்துட்டு ஒரு நல்ல இது லெவலுக்கு அடுத்தடுத்து வருவான்னு பார்க்கும்போது இவங்களையுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா நம்ம என்ன அதை புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க சார்?
ஆமா,
இது டோட்டலா இனிமேல் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவா அடுத்த ஒரு எராவை நோக்கி போறதுக்கான ஒரு இதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஷேக் ரஷீத் இருப்பாருன்னு நான் நினைச்சேன். ஏன்னா ஆந்திரா பிளேயர், நல்லா ஆடி இருக்காரு.
ஆமா
அதுக்கு அப்பாற்பட்டு இப்பவும் ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்கு. ஆண்ட்ரே சித்தார்த் ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் மாதிரி iffy kind of hot and cold மாதிரி இருக்குது. போன வருஷம் ஆடவே இல்லை. அவர் ஆடாது வந்து எனக்கு அபர்ஜீத் தான் ஞாபகம் வந்து. மூணு நாலு வருஷம் சிஎஸ்கேல உட்காந்தார் தோனி கூட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூனேல ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் உட்காந்தார் தோனியோட. நியர்லி ஃபைவ் இயர்ஸ் தான் உட்காந்து ஐபிஎல்ல கடைசியில லெவன்ல ஒரு மேட்ச் கூட ஷர்ட்டே போடல, ஐபிஎல் ஷர்ட். ஸோ அது மாதிரி தான் ஆயிட போதும்னு நினைச்சேன். பட் ஆண்ட்ரே சித்தார்த் பொறுத்தவரையும் அட்டாக்கிங் பிளேயர். அவர்லாம் வந்து என்னன்னா ஷேக் ரசீத் இந்த மற்ற பிளேயர்லாம் சொன்னீங்க இல்லையா, இப்போ முஷ்டாக் அலி ஆரம்பிக்க போகுது இந்த பிப்டீன்த் டிசம்பர் ஆக்ஷன் முன்னாடி உங்களுக்கு அந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டே ஒரு ஒன் மந்த்துக்கு முஷ்டாக் அலி இருக்குது, சையத் முஷ்டாக் அலி.
ஆமா சையத் முஷ்டாக் அலி.
அதுல அடிச்சு கிழிக்கணும் இந்த கோவத்தை, இந்த ரேஜ் எல்லாம் வந்து ஆங்கர், நீங்க பிட்டரா இருக்கீங்க, உங்களை உதறி விட்டாங்க, உங்களுக்கு மேல ஃபெய்த் வைக்கல, ஜஸ்டிபிகேஷன் இல்லைன்னா எந்த கிரிக்கெட் பிளேயருக்குமே வெளியில வாய் வார்த்தையா வர்பலா பேசிக்கின்னு யார்கிட்டயா ஃபேஸ்புக்ல சொல்லிக்கின்னு சோசியல் மீடியால சொல்லிங்கன்னா வேலைக்கு ஆகாது. உள்ள ஃபீல்ட் ஆஃப் பிளேயர் இல்ல, அந்த இருபத்தி ரெண்டு அடி அந்த பிச்சு அங்க வேலையை காட்டணும். அந்த பிளேயர்ஸ்லாம் அந்த ஆங்கரை காமிச்சு அங்க அடிச்சு கீழ்ச்சு மத்த ஒன்பது பிரான்ச்சைசியோ இல்ல சிஎஸ்கேவை ரீதிங் பண்ற மாதிரி அடிச்சு காட்டணுங்க. அதுதான் only way to இன்னும் ரீஃபார்ம் அண்ட் டிரான்ஸ்ஃபார்ம் ஒரு பிளேயருக்கு. சும்மா ஐடியலா சவுண்ட் பைட்ஸ் வெறுப்பு அதெல்லாம் they have to stay positive and work their back sides off, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. எக்ஸிக்யூட் பண்ணும் மேட்ச்ல.
ஓகே சார், இப்போ நம்ம பேட்டிங் சைட் பார்த்தோம்னா ஒரு கோரே வந்து டோட்டலா டிஸ்மேண்டில் ஆயிருக்கு. இப்போ எப்படின்னா லாஸ்ட் இயர் வந்து திரிபாதி அண்ட் then வந்துட்டு தீபக் ஹூடா இந்த மாதிரியான ஒரு கோர் பேட்டை பேட்டிங் கோர்ன்னு சொல்லி அவங்க எடுக்கப்பட்டாங்க. பட் இந்த தடவை பார்க்கும்போது டாப் ஆர்டர் சைண்ட் அந்த இதுக்கெல்லாம் இருந்தாலும் பட் இந்த ஒரு கோர்ன்னு இருக்கிறது வந்து டோட்டலா டிஸ்மேண்டில் ஆயிருக்கு. இதை வந்து ஆக்ஷன் போய் தான் அவங்க பை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது கண்டிப்பா டெஃபினட்டா டெஃபினட்டா they might be looking for a batter நீங்க சொல்ற மாதிரி. இப்போ பாத்தீங்கன்னா சாம்சன் இருக்காரு, மாத்ரே இருக்காரு, நடுவுல மிடில் ஆர்டர்ல தூபே இருக்காரு, Dhoni Dhoni one or two players இருக்காங்க.
ஒரு
ஸோ அந்த கான்டெக்ட்ல maybe they might need one or two batters. பார்க்கணும் யார் அவைலபிளா இருக்காங்கன்றது பார்க்கணும், பர்ஸ் பார்க்கணும், எலெக்ஷன் ஆக்ஷன் டைனமிக்ஸை பார்க்கணும். ஸோ டக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. They will have their plans and methods வச்சிருப்பாங்க டெஃபினட்டா. யார் பின்னாடி போகணும், யார் யார் அவைலபிள். நீ தான் இப்பதான் பேர்லி இப்பதான் வந்து பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு வெளில ரிலீஸ், யார் யார் ரீடைன் பண்றாங்க, யாரெல்லாம் அவைலபிள்னு. ஸோ அந்த கான்டெக்ட்ல they will wait, they got thirty days of home work. இதுக்கப்புறம் கூட ட்ரேடிங் ஆரம்பிக்கும், திருப்பி கூட ட்ரேடிங் இருக்குது, டைம் இருக்குது. ஸோ அந்த கான்டெக்ட்ல ஆமா you're right.
டிசம்பர் நைன் வரைக்கும்.
So அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா இன்னும் டைம் இருக்கு. Definitely they might need a bats. நீங்க சொல்றாங்க திரிபாதிக்கு சோபிக்கல, தீபக் ஹூடாக்கு சோபிக்கல, யாருக்கு தெரியும் இந்த பிளேயர்ஸ்லாம் நாளைக்கு ரெண்டு மூணு நூறு அடிச்சு நாற்பது பால் ஐம்பது பால்ல நூறு அடிச்சாங்க வச்சுக்கோங்களேன், So they're okay, நல்ல ஆட்டிடியூட் இருக்குன்னு சொல்லிட்டு தோனியை வந்து he might have rethink, management they have rethink. இவர் நீக்கி விட்டதுக்கு அப்புறம் அந்த ஆங்கரை வந்து ஜஸ்டிஃபை பண்ணி அந்த மாதிரி அடிச்சு காட்டுறாரு ஃபீல்ட் ஆஃப் பிளேன்னு சொல்லிட்டு. So that is what they probably expect also from players. யாருக்கு தெரியும் எந்த பிளேயர் எடுக்க போறாங்கன்னு. பட் அட் the moment ஆடாத players they will be using the Mushtaq Ali, Indian players particularly டெஃபினட்டா.
ஓகே சார், நம்ம இப்போ இந்த ரீடைன்டு பிளேயர்ஸோட லிஸ்ட்ல எடுத்து பார்த்தோம்னா ஒரே ஒரு பிளேயர் மட்டும்தான் அபோவ் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்காரு. அது யாருன்னு பார்த்தா அன்கேப்டு பிளேயர் எம் எஸ் தோனி தான் இருக்காரு. மற்றபடி எல்லாருமே வந்துட்டு பிலோ தேர்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இது ஒரு சிஎஸ்கேவோட அடுத்த கன்ஸ்ட்ரக்டிவ் அண்ட் புது எராவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா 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 பிகினிங்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இந்த சைக்கிள் இருக்குது, நெக்ஸ்ட் இயர் வரலையும் இந்த ஆக்ஷன் சைக்கிள் போன வருஷம் ஆரம்பிச்சது வந்து twenty four twenty five twenty six வரலையும் இருக்கு. தோனியே நம்ம பேசின மாதிரி ஏற்கனவே சொன்னா டுவெண்ட்டி த்ரீலேயே போயிருக்கலாம், நிறைய பேர் சொன்னாங்க வின் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ரொம்ப பாட்டம்லெஸ் பிட்டு, டுவெண்ட்டி ஃபைவும் சரி கிடையாது. இந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா அவர் probably he look to probably just hang his boots. அவரு வந்து ஃபிட்னஸ் ஒரு பெரிய கன்சர்னு. கடைசியில் ஆறு ஏழுல வந்து எல்லா மேட்சும் வந்து கேம் சேஞ்சிங் இன்னிங்ஸும் ஆட முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஏன்னா டேமேஜ் நடந்துருது போதாத்துக்கு. ஓகே கேப்டன்சி அது இதெல்லாம் ஒன்றும் கூலா இருக்காரு, ட்ரூப்ஸை வச்சுன்னு இருக்காரு கூட வச்சுனா தவிர செவன்ல எயிட்ல வந்து பத்து பால் எட்டு பால்ல வந்து சம்டைம்ஸ் செத்து போன மேட்ச்ல ரெண்டு மூணு சிக்ஸ் அடிக்கிறாரு. தோனியோட ஃபேன்ஸ்க்கு குதூகலம் இருக்கும், பைசா வசூல் இருக்கும். பட் இந்த கான்டெக்ட் பாத்தீங்கன்னா தோனியோட ரெண்டு சோரிங் சிக்ஸ் கிக்ஸ் பாக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. கூலா அடிக்கிறார், நாற்பத்தி நாலு வயசுல கூட வெளில நூறு மீட்டர் அடிக்கிறாருலாம் சொல்லிக்கலாம். பட் கான்டெக்ட் அந்த கேம்ல அது USELESS தான் இல்லையா? ஸோ வந்து அந்த இம்பாக்ட் கொஞ்சம் லெசன் ஆயினே தான் இருக்குது தோனிக்கு டெஃபினட்டா.
ம்.
அது உண்மைதான், அது ஒத்துதான் ஆகணும். பிளஸ் அவரே அந்த ஃபிட்னஸ் ஒரு பெரிய முட்டி மாத்தி நீ ரீப்ளேஸ்மெண்ட் அது இது பண்ணிட்டு அந்த ஒரு எமோஷன்ல இருக்குது டெஃபினட்டா ஒரு பாண்ட் இருக்கு. நாளைக்கு ஆடலைன்னா கூட சென்னையில வந்து லோக்கல் ஹோம் கேம்ல வந்து he might call it quits, ஒரு ஹியூஜ் அக்கேஷன்ல if he call it quits. அதுக்கப்புறம் of course is going to be part of the setup தான், அதை பத்தி சந்தேகமே இல்லை. மென்டரா இருப்பாரு, நாளைக்கு ஃபிளமிங் போனதுக்கப்புறம் கோச் ஆகலாம். தோனிக்கு ஒரு ரோல் இருக்குங்க டெஃபினட்டா. தோனியும் இன்செப்பரபிள். சிஎஸ்கே விட்டு எந்த பிரான்ச்சைசி போவார்னா ரொம்ப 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 சந்தேகம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், I think sixteen seventeen Pune போயிட்டு வந்து எயிட்டீன்ல ஒரு welcome speech போது very nearly tears, very nearly visibly palpably ரொம்ப எமோஷனலா பேச ரொம்ப ஃபீல்.
ஆமா. ஆமா சார், ரொம்ப எமோஷனலா பேசினாரு. ம்.
ஏன்னா இன்ஃபேக்ட் செவன்டீன்ல I think they came to the finals. I remember மும்பையோட rising Pune ஆனாங்க, வாஷிங்டன் சீசன் அஸ்வினை ரீப்ளேஸ் பண்ணி வாஷிங்டன் ஆடினரால நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு.
Steven ஸ்மித்தோட கேப்டன்சி.
ஸோ அந்த கான்டெக்ட்ல ஃபைனல் போய் கூட அவருக்கு வந்து மற்ற பிரான்ச்சைசில he was not feeling as great as he was feeling at சென்னைன்ற அந்த எமோஷன் வந்து ரன்னிங் த்ரூ.
ம்.
ஸோ அந்த கான்டெக்ட்ல Dhoni and C S K are inseparable. But all good things or bad things or anything will have to come to an end. But unfortunately அது we are nearing the எண்டுன்னு சொல்லலாம் டெஃபினட். தோனி பொறுத்தவரை நீங்க கேட்ட கேள்விக்கு they have to ரீபில்டுங்க.
They have to separate the emotion. Next generation of players have come. Ravindra Jadeja, Ravi Ashwin, அது இது எவ்வளோ வருஷம் ஆடிந்தாங்க. சென்னைக்கு சின்ன வயசுல ஆடிந்தாங்க. அப்புறம் அஸ்வின் எல்லா பிரான்ச்சைஸும் நார்த் ஜோன்ல எல்லாம் போயிட்டு வந்தாரு. அவரு ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்போ ஜடேஜா ரிலீஸ் பண்ணா, பத்திரானா ஒரு ரிலீஸ், அது ஹியூஜ் இது. அவருக்கு நிறைய இன்ஜுரி. அந்த கேள்விக்கு நீங்க வரப்போறீங்கன்னு நினைக்கிறேன் அடுத்த கேள்விக்கு. ஸோ அந்த கான்டெக்ட்ல ரீசெட் டெஃபினட்டா.
ஆமா சார், இதுதான் அடுத்த கேள்வி. அதே போல இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா ருத்ராஜ் தான் கேப்டன்னு சொல்லி சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, டெஃபினட்டா. ஏன்னா போன வருஷம் அவர் நிறைய ஆடல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாவே சஞ்சு சாம்சனை வந்து உடனே கேப்டன்சின்னு அந்த மேண்டில் கொடுத்துட்டு அவருக்கு வந்து பேர்டன் கொடுக்க மாட்டாங்க. டெஃபினட்டா they allow him to blossom and flourish. Top of ஆர்டர்ல போயிட்டு பேட்டிங் ஆடுங்க. எப்படி இந்தியாவுக்கு நீங்க ரெண்டு மூணு நூறு அடிச்சீங்களோ, ராஜஸ்தானுக்கு இவ்வளோ வருஷத்துல ஆயிரம் கணக்குல ரன் அடிச்சு, அதே மாதிரி ரெப்ளிகேட் பண்ணுங்க, ஃப்ரீ ஆடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கிளைமேட்டை வந்து அந்த ஈகோ சிஸ்டம் செட் பண்ணுவாங்க. அதுதான் சிஎஸ்கே ரொம்ப ஃபேமஸ். டென்ஷன் ஆகிறது கிடையாது, கூலா இருந்துன்னு யாரான அடிக்கலைன்னா கூட பேட் பண்ணி வாட்சன் அது இது பெரிய ஜெயண்ட்ஸ்லாம் டூப்ளசிலாம் சிஎஸ்கேவோட அந்த ஈகோ சிஸ்டம் பத்தி ஹசி எல்லாம் பேசியிருக்காங்க நிறைய. நம்ம எவ்வளவு ரீம்ஸ் ஆஃப் சவுண்ட் பைட்ஸ் படிச்சிருக்கோம்.
ஆமா
ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா அவருக்கு பேர்டன், எக்ஸ்ட்ரா பேர்டன் இருக்க வேணாமேன்னு தான். They will also assess உங்களுக்கு கெய்க்வாட் எப்படி ஆடுறாரு, அந்த மேண்டில் ஆஃப் கேப்டன்சி அவரை வந்து ஷேக்கிள் பண்றதா, நர்வஸ் ஆக்குறதா, அது இதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு they will probably work work around it நான் நினைக்கிறேன். இந்த லாங்கர் டேர்ம்ல Samson might well take up. யாருக்கு தெரியும்? கெய்க்வாட் நல்லா ஆடினார்னா ஓகே. You know நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே பின்னாடி நின்று ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ இருக்கு. ஒரு நான் டெசிக்னேட்டட் வைஸ் கேப்டன்றது விக்கெட் கீப்பர் தான் எல்லா சைட்லயுமே. ஏன்னா இன்புட்ஸ் நிறைய வரும். ஸோ அதை கூட எடுத்துக்கலாம் அவங்க சிஎஸ்கே.
சார். அதே போல நம்ம இந்த ரீடைன்டு பிளேயர்ஸ் ஸ்குவாட்ல பார்த்தோம்னா ஒரு ஜென்யூன் ஃபாஸ்ட் பவுலரா வந்துட்டு ஓவர்சீஸை சேர்ந்த யாருமே இல்லை. இப்போ ஓவர்டன் இருக்காரு, அதே போல நேத்தன் எலிஸ் இருக்காரு. பட் அந்த ஜென்யூன் ஃபாஸ்ட் பவுலர்னு சொல்றதுக்கான ஒரு ஆளாவே யாரும் இல்லை. இப்ப பத்திரானா வந்துட்டு வெளில நீக்கிட்டாங்க. அதே போல இந்தியன் பேசர்ஸ்லயும் பார்த்தோம்னா மூணு பேர் இருக்காங்க. ஒன்னு கலீல் அஹ்மத் இருக்காரு, அப்புறம் முகேஷ் சௌத்ரி, அண்ட் then வந்துட்டு அன்ஷுல் காம்போஜ் இருக்காங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் சார்? கண்டிப்பா ஏன்னா இப்போ சிஎஸ்கேல ரொம்ப டெத் பவுலிங்க்கும் ஆள் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் குற்றச்சாட்டு வந்து அதிகமாகிறது வந்து பவுலிங் சைட்ல சிஎஸ்கே வந்து ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படின்னு தான் ஆரம்பத்துல இருந்து வைக்கப்பட்டு இருக்காங்க.
நாதன் எலிஸோட சக்சஸ் லேட்லி நீங்க பார்த்திருப்பீங்க, ஆஸ்திரேலியால நல்லா போடுறாரு.
ஆ
அதனால கூட ஒரு ரீசன் இருக்கலாம். பத்திரானா வந்து அந்த இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இருக்குது. அவர் வந்து ஸ்ரீலங்கால கூட்டின்னு போயிட்டு அங்க போலிங் ஆர்டர் போடுச்ச ஆக்ஷனுக்கு அங்க கொஞ்சம் அந்த கோச்சஸ்லாம் திருக்கி விட்டு அவர் impressionable age, young mind, C S K நல்லா சர்வ் பண்ணார். டுவெண்ட்டி த்ரீ ட்ரையம்ப்ல நல்லா சர்வ் பண்ணார். அதுக்கப்புறம் அவரோட ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் எமுலேட் பண்ணாம டெய்ல் ஆஃப் ஆயிடுச்சு, இன்ஜுரி. ஸோ அங்க வந்து அவர் போலிங் ஆக்ஷனை திருக்கி விட்டு அவர் கொஞ்சம் அது அஃபெக்ட் ஆகி இன்ஜுரி வந்துருச்சு, அது இதுன்னு ஒரு பேச்சு இருக்கு. ஸோ அந்த கான்டெக்ட்ல எலிஸோட சக்சஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கலீல் அஹமத் சொன்னீங்க, he can bowl heavy ball, power பிளேலையும் போடலாம், ஸ்லாக்லையும் டெத்லையும் வந்து ஸ்லாக் ஓவர்ஸ்லையும் யார்க்கர் போடுற ஒரு போலர் தான். ஸோ காம்போஜ் இருக்காரு, காம்போஜும் ஏர் ஸ்பீட் இருக்குது, நீங்க சொன்ன போலர்ஸ்லாம் எல்லாம் இருக்காங்க. So I think they probably you know allow the dust to settle. இப்போ ஒரு மாசம் டஸ்ட் செட்டில் ஆயிட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரேடிங் யார் என்னன்றது ஸ்டடி பண்ணிட்டு they'll probably look at the purse also. யாரான ரியலா குட் பை யாரா இருந்தானா probably they look to probably bolster their bowling also, யாருக்கு தெரியும். But at the moment Khaleel, Ellis, Kamboj, on the face of it, Overton okay, express pace கிடையாது, but he can hit a long ball. Impact பிளேயரா ஃபைவ் சிக்ஸ்ல வந்து அடிக்கலாம் ரெண்டு. இப்போ தோனியே நிறைய ஆடலைன்னா கூட இம் you know கரனும் இல்லை, வெரி வெல் பி ரெகுலர் நினைக்கிறேன்.
ம் புரியுது.
ஜடேஜாவும் இல்லை. ஸோ அந்த கான்டெக்ட்ல ஓவர்டனுக்கு ஒரு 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 நல்ல லாங்கர் ரோப் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா he can hit a long ball and bowl heavy ball also. நல்ல ஆல்ரவுண்டர் தான். பட் அவரோட பொட்டென்ஷியல் ஃபுல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன் போன வருஷம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
வணக்கம்.